تابعي عبد الرحمن بن حبيب السلمي رحمة الله عليه أورجل أورجل ودي أستا زيد بن ثابت رضي الله عنه أورجل أورجل ودي أستا صلى الله عليه وسلم أورجل صلى الله عليه وسلم أورجل ودي أستا جبريل عليه السلام أورجل أورجل ودي أستا رب العزة جل جلاله قرآن الله بعد آخره

எண்ணி தூக்குரியவர்களே நான் பெருமையோட சொல்ற விஷயம் என்னதா அப்படி ஒரு சிருமத்து நடக்கிறதுக்கு அப்படியாப்பட்ட ஒரு சேவை நடக்கிறதுக்கு அல்லாஹ் அப்பசு மஹானுவாச்சாலா தெளிவு செஞ்ச ஊர் தான் இந்த பண்டவ ஊர் என்பதை என்பதெல்லாம் மறந்துறக்கூடாது இந்த ஊருக்கு அல்லாஹ் அப்பஸ் மகாணவாச்சாலா முழு இலங்கையிலையும் எல்லா ஊருக்கும் இந்த கண்ணியம் கிடைக்கல எல்லா ஊருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கல எல்லா இப்படிப்பட்ட முறையில குரான பாதமாக்குற இந்த வழித்தொடர்கள் கூடிய வச்சு சிறப்பு தேர்ச்சி பெற்ற தாரிமார்களை வச்சு இந்த குரானுடைய ஹெதுமத்தை செய்யறதுக்கு இலங்கையில எல்லா ஊருக்கும் பாக்கியம் கிடைக்கல ஆனா இந்த ஊருக்கு எல்லாம் அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாங்க இந்த ஊரில் இருக்கக்கூடிய இரண்டு மதர் ஆண்கள் பிரிவாக இருக்கட்டும் பெண்கள் பிரிவாக இருக்கட்டும் இருக்கக்கூடிய அவர்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கும் ரசூக்கும் மத்தியில முப்பது பேர் இருக்கிறாங்க இடையில அவர் எமனை சேர்ந்தவர் அவர் எமனை சேர்ந்தவர் அவருடைய ದರಿಯಾವಾ ಸೇರಿದವರು ಅವರ್ದೋಸ್ತಾд ಅವರು ಈಜಿಪ್ಟ್ ಎಹಿಪ್ತ ಸೇರಿದವರು ಅವರ್ದೋಸ್ತಾд ಅವರು ಎಹಿಪ್ತ ಸೇರಿದವರು ಅப்படியே ಇನ್ನಡಿಯ ಆಂದ ವಡಿಕನರ್ பெரியವರಗಳ ಸಹೋದರಗಳೇ ತಾಬೀಅಿ ಅಬ್ದುರಹ್ಮನ್ ಇಬ್ನ್ ಹಬೀಬ ಸುಲಮಿ ರಹ್ಮತುಲ್ಲಾಹಿ ಅಲೈಹಿ ಅವರ್ಗಳ ಅವರ್ಗಳ್ದೋಸ್ತಾд ಜೈದುನ್ ಸಾಬಿತ ರಜಿಯಲ್ಲಾಹು анನ ಅವರ್ಗಳ ಅವರ್ಗಳ್ದೋಸ್ತಾд ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಅವರ್ಗಳ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಅವರ್ಗಳ್ದೋಸ್ತಾд ಜಬ್ರೀಲ್ ಅಲೈಹಿ ಸಲಾಮ್ ಅವರ್ಗಳ್ದೋಸ್ತಾд ರಬ್ಬುಲ್ ಹಿಜ್ಜತ್ ಜಲ್ಲ ಜಲಾಲಹು ಕುರಾನಾ ಅಲ್ಲಾಹ ಪಾಕ 啊。Uh huh. அல்லாஹ் இந்த தெரிவு செஞ்சான் இங்க பல ஊர்களில் இருந்தும் இலங்கையில பல பிரதேசங்களில் இருந்தும் மாணவ மாணவிகளை இந்த ஊருக்கு அல்லாஹ் அல்லாஹாத்தால் அனுப்பி வச்சு அந்த மாணவ மாணவிகளுடைய உள்ளங்கள் அல்லாஹ் தெரிவு செஞ்சு அந்த உள்ளங்கள்ல அல்லாஹ் புறான பாதுகாக்குற அந்த முறையை அல்லாஹ் உண்டாக்கி இந்த மதரசாக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இந்த ஊர் மக்கள் அல்லாஹ் ஆக்கி தந்தானே எனக்கு நாங்க எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் Oh, wow.